கங்கை மைந்தரே, யுத்த பூமியில் பிரவேசிப்பதற்கு முன்பாக தம்மை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன்.
உனக்கு வழங்குவதற்கு இந்த பீஷ்மனிடத்தில் ஆசிகள் ஏதுமில்லை அங்கதேசத்தரசே.
அறிவேன் கங்கை மைந்தரே, எனது வருகை தமக்கு வெறுப்பை தந்தது. என்னை அவமதிப்பதையே வழக்கமாக கொண்டீர்கள். என்னை அஸ்தினாபுரத்தை விட்டு விலக்கி வைப்பதற்கு முயற்சித்தீர்கள். இருப்பினும் இதுவரை தம்மீது கொண்ட மரியாதையை நான் குறைத்ததில்லை.
பெரும் மூடனாவாய் குந்தியின் மகனே. அறிவேன் உன் பிறப்பு பற்றிய சிறப்பை முன்பே அறிவேன். பகவான் சூரிய நாராயணனின் வரப்பிரசாதம். ஐந்து பாண்டவருக்கு ஆறு தலை வழங்க வேண்டிய ஆறாம் தலை. நான் இத்தகவலை பல ஆண்டுகளுக்கு முன்பே அறிவேன் கர்ணா. நீ திவ்யத்துவம் உள்ளவன், அடுத்தவரால் வெறுக்கத்தக்கவன் அல்ல. கருணையை ஆதாரமாக்கி அஸ்தினாபுரத்தை விட்டு உன்னை விலக்கி வைக்க நான் முயற்சித்தது உண்மை. ஏனெனில் விதிவசத்தால் நீ பகலவன் பிள்ளையாய் பிறந்தவன். பிறகு அன்னையை விட்டு ஆற்றில் அகன்றவன். வளர்ந்த பின் துரியனோடு சேற்றில் உறைந்தவன். நீ சேற்றில் உறைந்தாலும் செங்கமலம் என்பதை நான் அறிந்தவன். உன்னுடைய திவ்யத்துவம் புரிந்தவன்.
என்னுடைய ஜனன ரகசியத்தை அறிந்தவர் தாம் எனில் என் வாழ்வை பற்றியும் தாம் அறிந்திருப்பீர்கள். அகிலமே ஒருவனை புறக்கணிக்க எண்ணினால் அவன் ஹிருதயம் வாழும் வாழ்வையே புறக்கணிக்க எண்ணும் என்பதை அறிவீர்கள். அன்று நீரோட்டி வந்த என்னை ஒரு தேரோட்டி வளர்த்தார். இவன் தேரோட்டி மகன் எனும் தூற்றலை தூர விரட்டி துரியன் என்னை அரவணைத்தான்.
நான் சேர்ந்த துரியன் வீணான சேர்தான். ஆனால் செங்கமலம் சேற்றில் தானே பிறக்க வேண்டும்.
அது நீ நட்பிற்கு தரும் இலக்கணம். ஒரு இடத்தை விதை இலக்காக்கினால் அவ்விடமே அதன் கதை துவங்கும். இலக்காக்கிய இடத்தை விதையால் மாற்ற இயலாது. சேருமிடம் அறியாமல் சேற்றில் விழுந்த விதை நீ. அவ்விடத்தில் அதர்மிகளால் ஓதும் மொழியே வேதமொழி என்று அறிந்தவன் நீ. அதை உணர்ந்த நான் உன் நிலை மீது கொண்டேன் வருத்தம். நான் எடுத்த முயற்சிகள் உனக்கு ஏற்படுத்தியது வருத்தம். அன்றொரு நாள் ரதம் அமர்ந்து அம்பினை எய்வதற்கான போட்டி நடக்கும் வேளையில் உனை நான் சத்திரியனாக ஏற்றிருந்தால் இந்நிலை இன்று உருவாகி இருக்காது. உனது புதல்வர் தனுர் வித்தியை பயில விரும்பினால் மகதம் செல்வதோடு மாதா பிதாவையும் இந்த பூமியையும் தியாகம் செய்ய வேண்டும். குந்தியின் முதல் சிசுவே, அன்றே உண்மை நிலை பற்றி உன்னிடம் உரைத்திருந்தால் சேற்றில் இந்த செங்கமலம் முளைத்திருக்காது. நன்னீருடைய ஒரு குளத்தில் மலர்ந்து பூத்திருக்கும். ஆனால் அன்று நான் இந்த உண்மையை உரைத்திருந்தால் விளைவுகளாய் வேறு விபரீதங்கள் முளைத்திருக்கும். உன்னிடம் நான் இப்போது வேண்டுவது ஒன்றை மட்டுமே புத்திரனே. அனைத்தும் அறிந்த நீ ஐவரோடு கொண்ட பகையினை விடு. எப்பாடுபட்டாவது நடக்கும் இந்த போரினை தடு.
பவித்திர தீர்த்தத்தின் திருமகனே, அவச்சொல் உதிர்த்த அகிலத்திடமிருந்து என்னை மீட்டவன் துரியன். அவனுடைய அன்பிற்கு நான் என்றும் நன்றிக் கடன் செலுத்தும் கடமை உரியன்.
உசிதம் என்று எது தோன்றுகிறதோ அதைச் செய். இந்த உலகில் விதியை வெல்ல எவருக்கும் இல்லை அருகதை. அதன் விளைவாகத்தான் அம்பு படுக்கையில் கிழவன் கிடக்கிறான் என்பதை அறி. ஆனால் உனக்கு வெற்றிக்கான ஆசையை வழங்க இயலாது.
ஒருவேளை நீ மாறான ஆசையை வேண்டும் மோகம் கொண்டால் அதை நான் வழங்குவேன்.
அதையும் ஏற்க நான் ஆயத்தமாக உள்ளேன். வாழ்வனைத்தும் நான் கௌரவம் ஒன்றை பெறவே போராடி வந்தேன். சமர்க்களத்தில் அமரனான பிறகு சமுதாயத்தில் கர்ணனது நாமம் நிலை பெற வேண்டும் எனும் ஆசியினை தாம் வழங்குங்கள்.
வழங்கப்படும் ஆசியினால் ஒருவர் வளம் பெறுவார் என்பது உண்மை. சில சமயங்களில் ஆசையினால் வீரம் வெளிப்படுவதும் உண்மை. ஆனால் ஆசீர்வாதத்தால் புகழ்மிக்க ஸ்தானம் நிச்சயம் கிட்டாது மகனே. அது போன்ற ஒரு ஸ்தானத்தின் மீது நீ மோகம் கொண்டால் வெற்றியை வேண்டி முழு மனதோடு யுத்தம் புரி. மனிதருடைய அழிவானது சதி அல்லது சூழ்ச்சியின் மூலமும் நிகழ்த்தப்படலாம். ஆனால் வெற்றி எனும் இலக்கினை எட்டுவதற்கு வீரம் ஒன்றே துணை நிற்கும். அதன் வாயிலாக புகழ் ஸ்தானம் கிட்டும் மகனே. இதுவே என்னுடைய ஆசீர்வாதம். உன்னிடம் குடிகொண்ட திறன் மீது நீ நம்பிக்கை கொண்டு போரிட வேண்டும். சதி சூழ்ச்சி இரண்டையும் நீ புறந்தள்ள வேண்டும். அவ்வாறு நடந்தால் அகிலம் காலம் உள்ளவரை உன் புகழ் பாடும்.